Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில், நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்பது கடுவெளி சித்தர் பாடல். இந்த பாடலுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார் edappadi palanisamy என்று குறிப்பிட்டுள்ளது. தன்னிடம் முதலமைச்சர் என்ற அதிகாரம் கிடைத்த போது தமிழ்நாட்டையே நாசப்படுத்தியவர்தான் இந்த பழனிசாமி என்று கூறியுள்ள முரசொலி நாளேடு இப்போது தனது கட்சியை நாசமாக்கி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. தகுதியில்லாத ஒருவருக்கு அந்த நாற்காலி தரப்பட்டால் அந்த நாற்காலி நாசமாகும் என்பதற்கு அடையாளம்தான் பழனிசாமியால் நாடு பார்க்கும் பலனாகும் என்று முரசொலி ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ளது. ஜெயலலிதா இறந்து போனார், சசிகலா சிறைக்கு போனார். இந்த நிலையில் கடந்த காலத்தில் ஒழுங்காக கப்பம் கட்டியவர் என்பதால் சசிகலா குடும்பத்தினரால் நாற்காலியில் தற்காலிகமாக உட்கார வைக்க டம்மியாக கொண்டு வரப்பட்டவர்தான் பழனிசாமி என்று கூறியுள்ள முரசொலி நாளேடு, தனது பெயர் அறிவிக்கப்பட்டதும் சசிகலாவின் காலை நோக்கி ஊர்ந்து போய் வணங்கினார் பழனிசாமி. உங்களது கால் தூசுக்கு சமம் என்பதைப் போல நடித்தார் பழனிசாமி. சரியான கொத்தடிமைதான் என்பதை அங்கீகரிக்கும் வகையில் தோள் தட்டி ஆசிர்வதித்தார் சசிகலா. அவர் தட்டி கொடுக்கும் போது கண்மூடி கைகூப்பி நின்றார் பழனிசாமி. இதனை அதிமுக உறுப்பினர்கள் மட்டுமல்ல, ஊர் பார்த்தது, உலகம் பார்த்தது. சமூக வலைத்தளங்களில் இன்னும் சிரிப்பாய் சிரித்து கொண்டிருக்கும் காட்சிதான் இவை என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. சசிகலா சிறைக்குள் போனதும் நாற்காலியை மொத்தமாக ஆக்கிரமித்துக் கொண்டார் பழனிசாமி என கூறியுள்ள முரசொலி நாளேடு, டம்மி அல்ல நான், நானே மம்மி என்று காட்டிக்கொண்டார் என்றும் தன்னை ஜெயலலிதாவாக நினைத்து கொண்டார் என்றும் குறிப்பிட்டுள்ளது. கூட்டி வந்த கூட்டத்தில் கையாட்டும் போது தன்னை எம்ஜிஆராக கூட நினைத்து கொண்டார். தனது பதவி நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள பாஜக தலைமையின் அனைத்து கட்டளைக்கும் தலையாட்டினார் என குற்றம் சாட்டியுள்ள முரசொலி நாளேடு, தமிழ்நாட்டின் அனைத்து உரிமைகளையும் பாஜக தலைமையிடம் அடகு வைத்து கையது கொண்டு மெய்யது பொத்தி 4 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டை அனைத்து துறையிலும் நாசப்படுத்தினார் என காட்டமாக விமர்சித்துள்ளது. நீ யார், எனக்கு பதவி வாங்கி கொடுத்தாயா, நீ ஏன் சொந்தம் கொண்டாடுகிறாய் என்று சசிகலாவை பார்த்து ஒருமையில் கேட்டதுதான் பழனிசாமியின் ஒரிஜினல் கேரக்டர் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, தான் என்ற ஆணவத்தின் வடிவம் அவர், ஆம்புலன்ஸ் டிரைவரையே மிரட்டியது அவரது அராஜக குணத்தின் வெளிப்பாடாகும். அந்த ஆம்புலன்ஸிலேயே உன்னை அனுப்பிவிடுவோம் என்பது எல்லாம் கட்ட பஞ்சாயத்து பேச்சாகும். பழனிசாமிக்குள் என்ன இருக்கிறது என்பதை அடையாளம் காட்டும் காட்சிகள் இவை என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. முதலமைச்சரையே ஒருமையில் பேசி வருகிறார். அதனை உணர்த்திய பிறகும் அப்படித்தான் பேசுகிறார். செல்லூர் ராஜுவை அவமானப்படுத்தியதும் தம்பிதுரையை அவமானப்படுத்தியதையும் ஊடகங்கள் முன்னால் நடந்த காட்சிகளாகும் என்றும் முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.
பச்சோந்தித்தனமான தற்குறி தலைமைதான் பழனிசாமி என்பதை முதலில் உணர்ந்தார்கள் தமிழ்நாட்டு மக்கள். அவர் அதிமுகவுக்கு பொறுப்பேற்றது முதல் அனைத்து தேர்தலிலும் தோல்வியை மட்டும்தான் பரிசாக தந்து வருகிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2019 சட்டமன்ற இடைத்தேர்தல், 2019ஆம் ஆண்டில் 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2023 ஈரோடு இடைத்தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், 2024 விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய அனைத்து தேர்தலிலும் தோற்றவர்தான் பழனிசாமி என்றும், இவரை மிகச்சரியாக முதலில் அடையாளம் கண்டவர்கள் தமிழ்நாட்டு மக்கள்தான் என்றும் முரசொலி நாளேடு கூறியுள்ளது. அடுத்ததாக சொந்த கட்சி முன்னணியினரால் நிராகரிக்கப்பட்டார் பழனிசாமி. சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் பழனிசாமியின் தலைமையை நிராகரித்து விட்டார்கள். இவர்களை உள்ளே விட்டால் மீண்டும் தான் தரையில்தான் உருள வேண்டியிருக்கும் என்பதை தெரிந்து கொண்ட பழனிசாமி இவர்களை உள்ளே விடாமல் தடுத்து விட்டார் என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இவர்களை தடுத்தது மட்டுமல்ல, உள்ளே இருக்கும் அனைவரையும் மதிக்கவில்லை என்பதைத்தான் செங்கோட்டையனின் பேட்டி எடுத்து காட்டுகிறது என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, நாங்கள் 6 பேர் சென்று கோரிக்கை வைத்தோம், அதை கேட்கும் மனநிலையில் பழனிசாமி இல்லை என்று செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறார். நான் வைத்ததுதான் சட்டம், இருப்பவர்கள் இருங்கள் என்ற தன்மையோடு பழனிசாமி நடந்து கொள்கிறார். பதவி பறிக்கப்பட்ட செங்கோட்டையன் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்கிறார். எங்களையும் நீக்குங்கள் என்று சொந்த கட்சிக்காரர்களே சொல்வது பழனிசாமி முகத்தில் விழுந்த அடியே ஆகும் என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. பழனிசாமியின் தமிழ்நாடு பயணமும் தோல்வியாகத்தான் முடிந்தது என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, கூட்டி வந்த கூட்டம் அவரது பேச்சுக்கு முக்கியத்துவம் தரவில்லை என்றும், அவர் பேசத் தொடங்கியதும் கலைகிறது கூட்டம், நிற்பவர்கள் மத்தியிலும் அவரது உரைக்கு வரவேற்பில்லை, மக்கள் நிற்க வைக்க இடம் தவிர மற்ற இடத்தில் அவருக்கு எந்த வரவேற்பும் இல்லை என்றும் முரசொலி தெரிவித்துள்ளது. பல ஊர்களில் அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டினார்கள், பொதுமக்களும் கருப்பு கொடி காட்டினார்கள், அதிமுகவினரும் கருப்பு கொடி காட்டி வருகிறார்கள் என்றும் முரசொலி தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டு மக்களால், அதிமுக முன்னணியினரால், அதிமுக தொண்டர்களால் இப்படி ஒட்டுமொத்தமாக அனைவராலும் நிராகரிக்கப்பட்டவர்தான் பழனிசாமி என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, அவரது ஆணவம் அனைவராலும் நொறுக்கப்பட்டு வருவதைத்தான் இப்போது நாம் பார்க்கிறோம் என்று கூறி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.